அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி இருபத்தி ரெண்டாவது நாள் இரண்டாம் பாடலை பற்றி பார்ப்போம். அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனம் கடிமலர் மலர மற்று அண்ணலம் கண்ணா திரள் நிறை அறுப்பதும் முரல்வன இவை ஓ திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். சூரியன் கிழக்கே வர இருள் நீங்கிற்று. சூரியோதயத்திற்கு ஒப்ப உன் முகத்தில் கருணை பொழிக. மலர் விரிவதற்கு ஒப்ப உன் கண்கள் துயில் எழுக. வண்டுகள் ரீங்காரம் இடுவதற்கு ஒப்ப நாங்கள் உன்னை போற்றுகிறோம். இதில் இறைவனே நீ திருவுள்ளம் செலுத்துக. நீ கருணாநிதி பர்வதமும் ஆனந்த சாகரமும் ஆவாய் என்று போற்றி புகழ்ந்து பாடி இறைவனை எழுப்புகிறார் மாணிக்க வாசகர். நாம் விடியற்காலையில் கோவில் சென்று சிவபெருமானை பணிந்து வணங்கி போற்றி புகழ்ந்து பாடி கருணைக்கடலாகிய சிவபெருமானின் அருளை பெறுவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.